தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் நல்ல செய்தியோடு இப்பொழுது உன்னை பார்க்க வந்திருக்கிறேன். சற்று நிமிடம் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை உள்வாங்கி கவனமாக கேள். பல நாட்களாக கண்ணீரோடு மனவேதனையோடு எனக்கு மட்டும் ஏன் இந்த செய்தியானது வரவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த விஷயம் கிடைக்கவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு அநீதிகளும் துரோகங்களும் ஏமாற்றங்களும் நடக்கிறது என்று என் தங்க பிள்ளை மன வருத்தத்தோடு மனக்குமுறல்களோடு அழுது கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இனிமேல் அந்த விஷயம் அனைத்தையும் விரட்டி விரட்டி இந்த வரம் தரும் வாராகி தாய் அடித்து விட்டேன். நாளை இரவு எட்டு மணி அளவில் உனக்கு ஒரு நற்செய்தி கொடுக்க போகிறேன். அதனால் என்னை முழுமையாக நம்பி வாசலில் இரு தீபம் ஏற்றி வைத்து வரம் தரும் வாராகி தாயே என்று ஏழு முறை சொல்லிய பிறகு உன்னுடைய கஷ்டம் எதுவோ அது கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு ஒருவருக்கு ஷேர் செய். நிச்சயமாக நாளை நல்ல செய்தி வரும்.